மிக துல்லியமான ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம காட் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், ராகு கேது பெயர்ச்சி, சனி பகவானினுடைய நிலை, குரு பகவானினுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுதும் என்ன நடக்கப் போகின்றது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு சிறப்பாக இருக்குமா, ஒட்டு மொத்தமாக இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி தான் இருக்க போகின்றது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த 2026ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற பல கிரக பெயர்ச்சிகள் நிகழ இருக்கின்றது. இதில் முக்கியமாக 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்று சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த கிரக பெயர்ச்சிகளை எல்லாம் பொறுத்து பல நன்மைகளும் பல தீமைகளும் நிச்சயம் நடக்க தான் செய்யும். குறிப்பாக 2025ஆம் ஆண்டின் இறுதியில் இந்த கிரக பெயர்ச்சிகள் ஆரம்பிக்கும். 2026ஆம் ஆண்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் அந்தந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு சுப அசுப பலன்களை நிச்சயம் கொடுக்கும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. சரி, இந்த கிரக பெயர்ச்சிகளை எல்லாம் பொறுத்து மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ட்டு பார்க்கும்போது, செவ்வாய் பகவானை Rasi அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, இந்த 2026 மனதில் தெளிவு பிறக்கப் போகின்றது. அலைச்சல்கள் எல்லாம் நிச்சயம் குறைந்துவிடும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் இனி வேகமாக நடக்கப் போகின்றது. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்க போறீங்க. தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் விலகி ஓடப் போகிறாங்க. மற்றவர்களின் மனதை துல்லியமாக அறிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக சுணங்கி கிடந்த, நடைபெறாமல் இருந்த காரியங்கள் எல்லாம் வேகமாக நடைபெறப் போகின்றது. குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்க போகிறாங்க. உங்களின் மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகி ஓடப்போகின்றது. வம்பு வழக்குகளில் நிச்சயம் சாதகமான திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமையை வளர்த்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருடம் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். உறவினர்கள் உங்களுடைய தன்மையை உணர்ந்து விட்டு கொடுத்து போவாங்க. உங்களுடைய பேச்சில் கடமை உணர்ச்சி அதிகமாகவே இருக்கும். அதாவது ஏனோ தானோ அப்படின்ட்டு பேச மாட்டீங்க. 10 பைசாவுக்கு இதில் புரோஜனம் இருக்கா அப்படின்றத பார்த்து தான் பேசுவீங்க. உங்களுடைய நட்பில் புதியவர்களுடைய தொடர்பு ஏற்படும். அதாவது புது நபர்கள் அறிமுகமாவாங்க. வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் எல்லாம் திரும்பி உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகின்றது. சில தடைகள் இதில் ஏற்பட்டாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பொருளாதார ரீதியாக பண ரீதியாக வெற்றி பெறப் போகின்றது. வாகை சூட போகிறீங்க. இந்த ஆண்டு உங்களுடைய கவலைகளெல்லாம் படிப்படியாக குறைந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்பும் உண்டாகப் போகின்றது. முன்னோருடைய சொத்துக்களும் உங்களுடைய கைக்கு நிச்சயம் இந்த வருடத்தில் வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. நண்பர்கள் எதிர்பார்த்ததற்கும் மேலான உதவிகளை செய்ய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் சிறப்பான உடல் ஆரோக்கிய நிலை இருக்க போகின்றது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்து கூட தப்புவீங்க. மருந்து மாத்திரையாலேயே அனைத்தும் குணமாகும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. சில விஷயங்களை தவிர்த்தா பெரிய பாதிப்புகள் உங்களுடைய உடல் ரீதியாக உங்களை அண்டாது. எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. தேவைக்கு அதிகமான விஷயங்களை செஞ்சீங்கன்னா அமிர்தமே விஷமாகும் என்பது போல உடல்நிலையை பாதிக்கக்கூடும். கணவரிடம் அன்பு காட்டக்கூடிய நிலை, அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகள் சச்சரவுகள் இருந்த பெண்கள் கணவரிடம் அன்பும் பாசமும் காட்டுவீங்க. அந்த அளவிற்கு கணவரும் இருக்க போகின்றார். உறவினரெல்லாம் உங்களை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இது அமையும். எப்பவுமே பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.
உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா அரசு துறைகளில் பணி செய்வோருக்கு அரசு மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப் போகின்றது. இந்த வருஷத்தில் பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. இந்த 2026 மேல் அதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நீங்கள் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலை வேலை செய்கிற இடத்துல உருவாகப் போகின்றது. விரும்பிய இட மாற்றம் நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல், அதாவது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. சக ஊழியர்களை பற்றி அவங்க அப்படி இவங்க அப்படின்னு பேசாதீங்க. வம்பை விலை கொடுத்து வாங்காதீங்க. நட்பை காப்பாற்றி கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொள்வது நல்லது. அதுதான் உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. புதிய முதலீடுகளில் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியம். அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். அரசியல் அப்படின்றது ஒரு முக்கியமான அங்கம். கட்சியில் ஒரு சிறிய பொறுப்பில் இருந்தீங்கன்னா கூட உங்களை தேடி பெரிய அளவிலான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் நிச்சயம் வரும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து அரசியல் ரீதியாக உயரப்போகின்றது. அதே சமயம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே பிறரிடம் பேசும்போது நிதானம் தேவைதான். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பும் அவதூறுகள் குறித்து கவலைப்படாதீங்க. மற்றபடி உங்களுடைய பணியாற்றும் திறன் கண்டு கட்சி மேலிடம் உங்களுக்கு புதிய பதவிகளை அளிக்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த 2026 கல்வியிலையும் விளையாட்டிலையும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய அற்புத ஆண்டாக இருக்கப் போகின்றது. ஆசிரியர்களின் ஆதரவை பெற போறீங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி வெற்றிகளை வசப்படுத்துவீங்க. காரணமே இல்லாமல் மனதில் சற்று தைரியம் குறைந்தாலும் உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் எப்பையும் இருந்து கொண்டே இருக்கும். பண வரவுக்கு இந்த வருடத்தில் குறைவே இருக்காதுன்னே சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. எப்போ எதை செய்யணும் அப்படின்னுட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
எல்லாமும் உங்களுக்கு ஏற்றார் போல அமையப் போகின்றது. திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாகத்தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்டிலையும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகின்றது. மிக பெரும் முன்னேற்ற பாதையில் செல்ல போகிறீங்க. வண்டி வாகனங்களை அமைத்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கின்றது. பெரிய பாதிப்புகள் அப்படின்னுட்டு எதையும் சொல்லிட முடியாது. ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளலை அப்படின்னா சில பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆகையால் கவனத்தோடு செயல்பட வேண்டும். பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து நிதானித்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது நாள் வரைக்கும் முடியாமல் இருந்த காரியங்கள் எல்லாம் உங்களுடைய உழைப்பால் திறமையால் முடிய போகின்றது. அக்கம் பக்கம் இருப்பவர்களெல்லாம் உங்களை பாராட்ட போகிறாங்க. திருமண யோகம் நிச்சயம் கைகூடி வரும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடங்கள் எல்லாம் மறையப் போகின்றது. ஐயோ 30 வயசாகிடுச்சு, 35 வயசாகிடுச்சு, இன்னும் திருமண யோகம் கைகூடி வரலையே அப்படின்றவங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புத ஆண்டாக இருக்கப் போகின்றது. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பற்றியும் யோசிக்காமல், நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு, சரியான பாதையில் சென்று கொண்டு சுற்றும் முற்றும் பார்க்காமல் முன்னேற்றம் மட்டுமே ஒரே குறிக்கோளோட சென்றீர்கள் என்றால் இந்த 2026 மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மிக பெரும் ஏற்றமான ஆண்டாக, பண வரவு சேரக்கூடிய ஆண்டாக, பணம் குவியக்கூடிய ஆண்டாக, எல்லா வகையிலும் எல்லோரிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு, இந்த 2026ஆம் ஆண்டு மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமையப் போகின்றது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் சுற்றி வரதான் செய்வாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. யாரையும் உடனே நம்பிடாதீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கின்ற பெரிய பலவீனம். அந்த பலவீனம் இந்த வருடத்தில் உங்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தலாம். பார்த்து இருந்துக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் செய்கிறது சரிதான் என்று இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் இந்த 2026 சிறப்பாக அமையும் அப்படின்றத யாராலையும் மறுத்துட முடியாது. இதை தொட்டால் நீ கெட்ட அப்படின்ற வகையில் தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பது, ஆழம் தெரியாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் காலை விடுவது உங்களுக்கு நிச்சயம் நல்லதாக இருக்காது அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். மற்றபடி சிறப்பான ஆண்டு இது அப்படின்றத மறுத்துட முடியாது. இந்த 2026ஆம் ஆண்டு மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.